It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருந்தது. விஷால், ரஞ்சித் அண்ட் ராணா இவங்க மூணு பேரும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து போன வாரம் யார் போவா அப்படிங்கிறத வந்து நான் வந்து முன்னாடியே வந்து கெஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து விஷால் வந்து சொல்கிறார் ராணவ் கிட்ட. போன வாரமே வந்து ராணவ் கிட்டே சொல்லியிருக்கார் போல், இந்த மாதிரி சத்யாவும் தர்ஷிகாவும் தான் இந்த வாரம் போவாங்க அப்படிங்கிறத நான் போன வாரமே கெஸ் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இந்த வாரம் யார் போவாங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அவங்களோட கெஸ் வந்து நானா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நீ எல்லாம் போக மாட்ட அப்படிங்கிற மாதிரி ராணவ் கிட்ட வந்து சொல்கிறாரு. ஏன் நான் போக மாட்டேன் அப்படின்னு கேட்டதுக்கு, இப்போ இந்த கை ப அடிப்பட்டனாலையா அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படியெல்லாம் கிடையாது, மக்கள் சிம்பத்தியெல்லாம் பார்த்து எல்லாம் ஓட்டெல்லாம் வந்து போட மாட்டாங்க, நீ என்ன பண்ண அப்படிங்கிறதான் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதனால் நீ போக மாட்ட, பட் நீ வந்து இந்த வாரம் இவன் ஸ்ட்ராங் இவன் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசினாங்களா, அந்த ஒரு காரணத்தினால நீ போக மாட்ட. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா அன்ஷிதா தான் இந்த வாரம் போவாங்களோ அந்த மாதிரி எனக்கு வந்து தோணுது அப்படிங்கிற மாதிரி விஷால் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து விஷால் வந்து இன்னொரு விஷயம் சொன்னார். இந்த மாதிரி நான் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உள்ளே வந்து நான் எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிட்டேன், கேப்டன் ஆகிட்டேன், நிறைய விஷயங்கள் இந்த வீட்டில் வந்து என்னென்ன விஷயங்கள் ஒரு பிக் பாஸ்க்கு வந்து பண்ணணுமோ எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டேன், எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஒரு கம்ப்ளீட் ஃபீல் கொடுக்குது எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு அதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா உள்ளே வந்து போனோடனே வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டிருந்ததில் அதுக்கெல்லாம் வந்து மருந்து போட்டுக்கிட்டாங்க. அப்போது வந்து அன்ஷிதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அன்ஷிதாவும் விஷாலும் அந்த இடத்துல இருக்காங்க கிச்சன் ஏரியாவில். அப்போ வந்து அன்ஷிதா வெளியே வந்து பார்க்குறாங்க, ஏதோ ஒரு பொம்மை மாதிரி இருக்குது போல். ஏ அங்கே பாடுறாங்க அங்கே வந்து பேய் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஷால் வந்து பார்க்கவே இல்லை. விஷால் வந்து தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தார். நான்லாம் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் அந்த சைடே இருந்தார். அதுக்கப்புறம் திரும்பி அந்த சைடு திரும்பி தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தார். அப்போது வந்து டக்குன்னு வந்து அங்கே பின்னாடி இருந்த அன்ஷிதா வந்து அப்படியே கீழே உட்காந்துட்டாங்க. சரி, விஷால் வந்து என்ன நினச்சிட்டார் அப்படின்னா, சரி அன்ஷிதா வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கீழே உட்காந்துட்டு தான் அன்ஷிதா வந்து திடீர்னு வந்து கிட்ட போய் அந்த கிச்சன் ஓரமாக நின்றுக்கிட்டாங்க. விஷால் வந்து கேஷுவலாக வராரு. வந்த உடனே பே அப்படின்னு சொன்னோடனே வந்து பார்த்திங்கன்னா விஷால் செமையாக பயந்துட்டார். ஒரு ஒரு டைம் ஆர்ஜே ஆனந்தி வந்து இந்த கிச்சன் ரூமில் இருக்கப்போ கத்திட்டு ஓடி இருப்பார்ல, அதே மாதிரி இப்போ பயந்து கொஞ்ச நேரம் அப்படியே வந்து கீழே உட்காந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் இப்போது லைவில் வந்து நடந்தது. இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.